எப்படி படத்துல பாடினார்? அவர் சொல்றார், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனைப்பட மாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, ஏழைகளுக்கு ஒரு துன்பம் இல்லை. அவர் கண்ணீர் கடலில் அவர் கண்ணீர் கடலில் விழமாட்டார். சங்கர் ஸ்வீட் ஸ்டார் அருகாமையில இது ரொம்ப நாள் கழிச்சு நடக்கிற கூட்டம். அதுக்காகவே நம்ம பகுதி செயலாளர் நாட்டாமைக்கு முதல்ல எல்லாரும் ஜோரா அவர் கை தட்டு தட்டுங்க, நன்றி சொல்லிக்கிறோம். இத்தனை பொருள் கொடுத்திருக்காரு. அதை காட்டிலும் ஒரு வித்தியாசமானது, தலைவருடைய நூத்தி ஏழாவது பிறந்த நாள்ல கலந்து கொண்ட முக்கிய முக்கியஸ்தர்களுக்கெல்லாம், அதே மாதிரி தனக்கு உதவிட்டவர்களுக்கெல்லாம் அதை சால்வையும் பொன்னாடையும் அணிவித்து நினைவு பரிசும் கொடுத்தார். இந்த உள்ளம் உண்மையிலே வாழ்க வளர்க என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை நடந்த எல்லா கூட்டத்தையும் காட்டிலும் இந்த கூட்டத்துல வித்தியாசமான முறையில எது மாதிரியும் இல்லாம புது மாதிரியாக நம்ம சகோதரர் நாட்டாம செஞ்சிருக்காரு. உண்மையிலே மகிழ்ச்சி, மன நிறைவாக இருக்கிறது. ஒரு நல்லவருடைய பிறந்த நாள், கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்துக்கு சொந்தக்காரருடைய பிறந்த நாள்ல இது நடக்குது. மனித புனித புரட்சி தலைவர் அம்மா சொன்னாங்க, எனக்கு பிறகு இந்த இயக்கம் இன்னும் நூறு ஆண்டுகள் மக்கள் பணி செய்யும், மக்களுக்காக பணியாற்றும் என்று சொன்னார்கள். அதை நிவர்த்திக்கின்ற வகையில் இன்றைக்கு கழகத்திற்கு பொறுப்பேற்று மக்களின் முதல்வராக, ஏழைகளின் நம்பிக்கைக்குரிய முதல்வராக, விவசாயிகளின் தோழர் நம்ம முதல்வர் ஆனால் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவருடைய ஆணைக்கிழங்க இந்த மாபெரும் எழுச்சிமிகு கூட்டம் உண்மையிலேயே நடைபெற்றுக் கொண்டிருக்குது. எங்களுக்கு எல்லாருக்குமே பரம சந்தோஷம். என்ன சரவணன், பரம சந்தோஷம். உங்களுக்கு என்னங்கம்மா? உங்களுக்கு எல்லாம் பருத்தி பால் கொடுத்திருக்காரு. யாத்து என்ன பாருங்க, ஒரு வித்தியாசமான ஆளா இருக்காருங்க. எதுலுமே ஒரு வித்தியாசமா இருக்காரு பாருங்க. இங்க இருக்கிறவங்க மட்டும் இல்ல, உங்களுக்கும் பருத்தி பால் கொடுத்து இந்த பணியில கொஞ்சம் சுட சுட குடிச்சு உட்காரட்டும் அப்படின்னு செஞ்சிருக்காரு இல்லையா? செஞ்சிருக்காரு. என்ன ஆமா இல்லையான்னு சொல்லுங்க. ஆமா தானே? ஆம்லேட் வேறையா? ஆம்லேட் வேற அப்படின்னா நான் முதல்ல வாங்கி சாப்பிட்டு கூட வந்து பேசுறேன். தெம்பா மத்தியானம் ரெண்டு மணில இருந்து அலைஞ்சிட்டு இருக்கோம் தொடர்ந்து. உண்மையிலேயே மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலையில் விழ வேண்டும், மாற்று குறையாத மன்னவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்று போதித்த போதி தர்மன் புரட்சி தலைவருடைய பிறந்த நாள்.
கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்துக்கு சொந்தக்கார புரட்சி தலைவர் என்றால் இன்றைக்கும் அவருடைய பிறந்த நாள்ல நம்முடைய சகோதர பகுதி செயலாளர் ராட்டா அசோகன் வந்து எல்லாருக்கும் கொடுத்து நீங்க மகிழ்ச்சியா இருக்கிற அவர் மகிழ்ச்சியா இருக்காரு. இதுதான் இன்னைக்கு புரட்சி தலைவருடைய அவருடைய ஒப்பற்ற வாரிசுகளாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகள் இன்றைக்கு இருக்கிறார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. எனவே இன்னைக்கெல்லாம் தலைவருடைய படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் நீங்கள் ஏ இங்க ஏழைகள் வேதனைப்பட மாட்டார். எப்படி படத்துல பாருங்க, அவர் சொல்ற, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனைப்பட மாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, ஏழைகளுக்கு ஒரு துன்பம் இல்லை. அவர் கண்ணீர் கடல் அவர் கண்ணீர் கடலில் விழமாட்டார். எப்படி அதே மாதிரி ஏறத்தாழ பத்தாண்டுக்கு சிறப்பான ஆட்சி கொடுத்தார். கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தாரா கொடுக்கலையாமா? சத்துணவு திட்டம் இருந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு விளக்கு, குடிசை வீட்டுக்கெல்லாம் ஒரு விளக்கு கொடுத்தார். குடிசை வீடெல்லாம் ஓடு வீடா மாத்தினார். அவர் கொண்டு வந்ததுதான் முதியோர் பென்ஷன், விதவைகளுக்கு மறுவாழ்வு உதவித்தொகை. இப்படி தலைவர் பார்த்தா மாணவ செல்வங்களுக்கு காலர் போட காலணி, பல்பொடி, புஸ்தகம் அத்தனையும் புரட்சி தலைவர் கொடுத்தார். விலையில்லா வேஷ்டி சேலை கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவருடைய வாரிசு அம்மா அவர்கள், உங்களுக்கு தெரியும், தாய் குலத்தின் தலைமகன். இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி கவிஞர் பாரதியார், பாரதிதாசன் இவருடைய கனவுகளெல்லாம் நிறைவேற்றியவர் புரட்சி தலைவி அம்மா தான். ஆண்களுக்கு நிகராக பெண்களால் சாதிக்க முடியும் என்பதை சாதித்து காட்டியவர் புரட்சி தலைவர் அம்மா. பெண் சிசு கொலையில் இருந்து மாணவ செல்வங்களுக்கு மடிக்கணினி கொடுக்கிறது, தாலிக்கு தங்கம் கொடுக்கிறது, ஐம்பதனாயிரம் ரூபாய் திருமண உதவித்தொகை, இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஐம்பது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் திருமண உதவித்தொகை, விலையில்லா மிக்சி கிரைண்டர் மின் விசிறி, விலையில்லா அரிசி இல்லையா, இத்தனையும் கொடுத்தாங்க. மாணவ செல்வம் பதினாறு வகையான பொருட்களை அம்மா கொடுத்தாங்க. ஒரு பையன் கொடுத்தாங்க. இதோடு இல்லாம மகளிர் படிக்கணும் என்பதற்காக இருசக்கர வாகனம் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க. முதல்ல பெண்கள் பணிபுரியும் பெண்கள் வந்து துன்பக்கூடாது என்பதற்காக அந்த அவங்களுக்கு மானியத்துல இருசக்கர வாகனம் ஸ்கூட்டி கொடுத்தாங்க. அம்மா சட்டம் போட்டாங்க. நம்ம எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார் அதை நிறைவேற்றி காட்டினார். நிறைவேற்றினாரா இல்லையா? மூணு லட்சம் பேர் மகளிருக்கு கொடுத்தாங்க.
இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தான் ஒரு ஸ்கூட்டி போனான். மகளிர் கமாண்டோ படை, மகளிர் காவல் நிலையம், இத்தனையும் அம்மா கொடுத்தாங்க. அம்மா பரிசு பெட்டகம் உங்களுக்கு தெரியும், அம்மா பரிசு பெட்டகம் கொடுத்தாங்க. பதினாலு வகையான பொருட்கள். மாமனுடைய சீர் வருதோ வரலையோ, ஆஸ்பத்திரியில அரசு ஆஸ்பத்திரியில குழந்தை பிறந்த உடனே அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு பரிசு பெட்டகமும் அந்த பெற்ற தாய்க்கு சுண்டு வழி தைலத்துல இருந்து அத்தனையும் கொடுத்தாங்க அம்மா அவர்கள். இன்னைக்கு எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி ஐநூறு ரூபாய் இந்த ஆயிரம் ரூபாய் உயர்த்தி கொடுக்கறது அம்மா தான் கொடுத்தாங்க. கொடுத்தாங்களே இல்லையா? அம்மா உணவும் கொடுத்தாங்க. ஒரு ரூபாய்க்கு ஒரு இட்லி, மூன்று ரூபாய்க்கு தயிர் சாதம், ஐந்து ரூபாய்க்கு சாம்பார் சாதம். யாராச்சும் நினைச்சு பார்த்தோமா? அம்மாவுடைய ஆட்சியில எப்பா தலைவரே கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுங்க, இல்லைன்னா முதல்ல கொடுத்துட. எல்லாமே வந்து நாடகம் தான் நடக்கும். சரி, நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரு மாநாடு நடத்தணும். நம்ம மதுரையில நடத்தணுமா இல்லையா? வீர வரலாற்றின் பொன் எழுச்சி மாநாடு. எவ்வளவு லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடினாங்க. மிகப்பெரிய எழுச்சியான மாநாடு. அண்ணனுடைய உரையை கேட்கறதுக்கு எட்டு மணி நேரம் காத்திருக்கிறாங்க. தொண்டர் கட்டுப்பாடாக இருந்தாங்க. இருந்தாங்களா இல்லையா? எங்கேயும் எந்திரிக்கவே இல்லை. சுட்டரிக்கு வெயில். அன்னைக்குன்னு வெயில் வந்து பாத்தீங்கன்னா கூடுதலாக வெயில். அன்னைக்கு பாத்தீங்கன்னா வெப்பநிலை கூடி இருந்துச்சு. அந்த வெயில்லையும் உட்கார்ந்தவங்க எந்திரிக்கவே இல்லை. இதுதான் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொல்வார்கள். அவர் சொன்னதுக்கு மாறியே எடப்பாடியாருடைய படைகள் அன்றைக்கு கட்டுப்பாடோடு இருந்தது.